வணக்கம். இது Jaffna tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பைத்தியக்காரன் அர்ச்சுனாவை வெளியேற்றுங்கள், யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சலசலப்பு. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பைத்தியக்காரத்தான நடத்தையினால் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பலமுறை குழப்பங்கள் ஏற்பட்டது. மக்கள் பிரச்சினைகளையும் அபிவிருத்தி விவகாரங்களையும் ஆராய வேண்டியது அந்த இடத்தை சமூக வலைத்தளங்கள் வீடியோவில் அலட்டுவதைப் போல் அர்ச்சுனா வெட்டி பேச்சு பேசிக் கொண்டிருந்தால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் எதற்கு? பலனற்ற ஒன்றை போல் தோன்றுகின்றது. தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டுமென்ற மனநிலை பல விவகாரங்களில் அடிப்படை புரிதல் இல்லாத நிலைமைகளிலும் வழக்கம் போல் இன்று அர்ச்சுனா பெரும்பாலும் பிரயோசனமற்றதாக உளறிக்கொண்டிருக்கின்றார். வடமாகாண அவைத்தலைவர் சிவஞானம் யார் என்று தெரியாமல் நீங்கள் யார் என்று கேட்பது மக்கள் உங்களை நிராகரித்து விட்டார்கள் என்றும் நீங்கள் மக்கள் பிரதியாக வருவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்கின்றார்கள். பெண் அரசு அதிகாரி ஒருவரை பார்த்து அன்றிக்கு ஏன் இந்த வியர்க்கின்றது என்று கேட்டார். அரசு அதிகாரிகள் கூட்டாக அர்ச்சுனாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இவன் பைத்தியக்காரனை கூட்டத்தை விட்டு வெளியேற்றுங்கள் என்றும் சத்தமிட்டுள்ளனர். பெல்ஜியத்தில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக தமிழ் இளைஞன் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். பெல்ஜியத்தில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக 23 வயதான தமிழ் இளைஞன் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். புத்தளத்தைச் சேர்ந்த லோகேசன் ஸ்ரீமுருகன் என்பவரை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். பெல்ஜியம் அன்டோப் பகுதியில் டிசம்பர் 5ஆம் தேதி அன்று லோசன் மேலும் மூவருடன் வசித்து வந்த கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. மற்றவர்கள் சிறிய காயங்களுடன் தப்பிச் செல்ல முடிந்ததாகவும் லேசன் கடுமையான புகையை சுவாசித்ததன் காரணமாக குளியலறையில் மயக்கமடைந்துள்ளார். கோமா நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 4 நாட்களின் பிறகு டிசம்பர் 9ஆம் தேதி அன்று மூளைச்சாவடைந்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தது. 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி இலங்கையின் புத்தளத்தில் பிறந்த லோகேசன் 2022ஆம் ஆண்டு பெல்ஜியத்தில் வசித்து வந்துள்ளார். அவர் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த போது அவரது 23வது வயதில் அவரது வாழ்க்கை சோகமாக முடிவுக்கு வந்தது. லோசனின் குடும்பத்துக்கு ஆதரவாக இறுதிச் சடங்குகளின் செலவை ஈடு செய்யும் அவரது நண்பர்கள் சிலரால் நிதி சேகரிப்பு ஒன்றும் அமைக்கப்பட்டது. இந்த நிதியானது அந்த சமய சடங்குகள், போக்குவரத்து செலவுகள், இலங்கை துக்கத்தில் இருக்கும் அவரது குடும்பத்துக்கு நிதியுதவி உட்பட்ட இறுதிச் சடங்குகளுக்கு பயன்படுத்தப்படும் என்றும் உறவுகள் அறிவிக்கின்றனர். என்னை சேரென்றுதான் அழைக்க வேண்டும். அர்ச்சுனா திங்கட்கிழமை பெரும்பாலும் கைது செய்யப்படலாம். யாழ்போதனா வைத்தியசாலைக்குள் புகுந்து ரவுடித்தனத்தில் ஈடுபட்ட ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் 16ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு யாழ் போலீஸ் நிலையம் அறிவிப்போம். அர்ச்சுனாவின் தற்குறித்தனமான நடத்தை குறித்து யாழ் நீதிமன்றத்தில் போலீசார் அறிக்கையிட்டுள்ளனர். எதிர்வரும் திங்கட்கிழமை அவரை யாழ் போலீஸ் நிலையத்தில் விசாரணைக்கு வருமாறு போலீசார் அறிவிக்கின்றனர். அன்றைய தினம் அவரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்த வாய்ப்புகள் இருக்கின்றது.
அண்மையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்த அர்ச்சுனா ராமநாதன் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடன் முறையற்ற விதமாக நடந்திருப்பதுடன் பணிப்பாளர் அறைக்குள் அத்துமீறி நுழைந்து கைச்சீத்தனமாக நடந்து கொண்டிருந்திருக்கின்றார். தன்னை சார் என்றுதான் அழைக்க வேண்டும் என்றும் எதற்கும் லயக்கற்ற பைத்தியக்காரத்தனமான தர்க்கத்திலும் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளரினால் போலீஸ் நிலையத்தில் செய்யப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய இது தொடர்பில் போலீசாரினால் யாழ் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் அர்ச்சுனாவை திங்கட்கிழமை விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு உத்தரவு வழங்கப்படுகின்றது. மட்டக்களப்பில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கிரான் பிரதேச செயலாளர் பிரிவின் ஊத்தஞ்சேனை கிராமத்தில் 2 பிள்ளைகளின் தந்தை கூரிய ஆயுதம் ஒன்றினால் வெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக வாழைச்சேனை போலீசார் அறிவிக்கின்றனர். குடும்ப தகராறு காரணமாக உயிரிழந்தவரின் மனைவியின் சகோதரர் இவரை தாக்கி கொலை செய்திருக்கின்றார். மட்டக்களப்பு குற்றத்தடவியல் போலீசார் சம்பவ இடத்துக்கு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தாதியர் பயிற்சி கல்லூரிகளில் புத்த சிலைகள். தாதியர் பயிற்சி கல்லூரி புத்த சிலை மயமாக்கம் நிகழ்ச்சி நிரலின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது. மட்டக்களப்பு தாதியர் பயிற்சி கல்லூரியில் புத்த சிலை நிறுவப்பட்டிருக்கின்றது. வடக்கினை பௌத்தமயக்கும் நிகழ்ச்சி நிரல் தொடர்ச்சியாக இருக்கக்கூடாது. மக்களினால் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டாம் என்று மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகமாக கருணாகரன் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். யார் தவறு செய்திருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அனுரகுமார எச்சரிக்கை.
දශක 7කට වඩා වැඩි කාලයක් අපේ රටේ ජනතාව විවිධ ආණ්ඩු පෙරළුවා, විවිධ ආණ්ඩු
எமது அரசாங்கத்தின் எந்த பொறுப்பை வகிப்பவர் தவறு செய்திருந்தாலும் நாம் நடவடிக்கை எடுப்போம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிக்கின்றார்.
ඒ සිහිතවන හැම අවස්ථාවකම ජනතාවගේ සුභවාදී අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු.
மக்கள் எம்மீது வைத்திருக்கும் நம்பிக்கை எந்த வகையிலும் பழுதடைவதற்கு இடமளிக்க மாட்டோம்.
හැබැයි එම පාලනයන් විසින් එම ජනතාවගේ සුභවාදී අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු ඉටු කරනවා වෙනුවට ඒවා නොසලකා හැර තමන්ගේ පෞද්ගලික බල උවමනාව වෙනුවෙන් තමයි කටයුතු කරන්නේ.
அரசு ஊடக பிரதானிகளுடன் காலை இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை அறிவித்திருக்கின்றார். 7 தசாப்தங்களுக்கு அதிகமாக இந்த நாட்டு மக்கள் பல்வேறு அரசாங்கங்களை தெரிவு செய்தனர்.
අන්න ඒ දේශපාලන සංස්කෘතියට එරෙහිව පසුගිය ජනාධිපතිවරණයේදී සහ මහමැතිවරණයේදී අවස්ථා දෙකකදී මේ රටේ ජනතාව නව දේශපාලන සංස්කෘතියක අවශ්‍යතාවය වෙනුවෙන් අපට ජනවරමක් ලබා දුන්නා.
பல அரசாங்கங்கள் கவிழ்க்கப்பட்டிருக்கின்றன. வரலாற்றில் முதன்முறையாக இம்முறை நாட்டு மக்கள் 2 சந்தர்ப்பங்களில் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய வரலாற்று மக்கள் ஆணையின் அர்த்தம் நோக்கம் என்னவென்பது தொடர்பில் ஆழமான சிந்தனை எமக்கிருக்கின்றது.
අපේ බැඳීම තිබෙන්නේ ජනවරමත් එක්ක.
தரமான நிலையான நாட்டை கட்டியெழுப்போம் என்ற நம்பிக்கையில் நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர்.
ඒ නිසා අපි මුළුමනින්ම අප කෙරේ විශ්වාසය තබන ලද ජනතාවගෙන් අපට ලබා දී තිබෙන ජනවරම ආරක්ෂා කරන්න අපි පෙනී සිටිනවා.
அந்த சிறப்பான நம்பிக்கையில் கடுகளவேனும் சிதைந்து போவதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளியாது.
ඒ කිසිසේත්ම හානියක් වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ.
நாட்டுக்குள் தவறு செய்கின்ற எவரையும் எந்த காரணத்துக்காகவும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தயாரில்லை.
රට තුල කොතනක හෝ කවර හෝ කෙනෙක් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව කටයුතු කරන්න අපි පැකිලෙන්නේ නැහැ.
நாட்டு மக்கள் மட்டுமன்றி எமது அரசாங்கத்தில் எந்த தரத்தில் இருப்பவராக இருந்தாலும் தவறு செய்தால் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும்.
රට තුල විතරක් නෙවෙයි.
அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய சரியான சந்தர்ப்பத்தில் அதனை மேற்கொள்வதற்கு நாம் இருமுறை சிந்திக்கவில்லை.
අපේ ආණ්ඩුව තුල කවර තරාතිරම කෙනෙක් වුණත් යම් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව ක්‍රියාමාර්ග ගන්න අපි පැකිලෙන්නේ නැහැ.
7 தசாப்தங்களாக ஏமாற்றங்கள் உள்ள மக்கள் மீது எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை பாதுகாக்கவும் இந்த நாட்டை மிக சிறந்த நாடாக மாற்றுவதற்கும் நிபந்தனைகளின்றி அர்ப்பணிப்போம் என்றும் ஜனாதிபதி ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
ඒක තමයි අපි මේ ජනවරමට තිබී තියෙන බැඳීම.
யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியினைச் சேர்ந்த நபர் ஒருவரே கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்ற வாகன விபத்தில் படுகாயமடைந்த இளம் குடும்பஸ்தரை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். விபத்தில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். சம்பவத்தில் கிருஷ்ணபிள்ளை கஜிந்தவாதன் என்ற 41 வயதுடைய குடும்பஸ்தரை உயிரிழந்திருக்கின்றார். என்னை இலங்கைக்கு திருப்பி அனுப்புங்கள் என்று கூறி கண்ணீர் விட்டு கதறிய இளம் தமிழ் இளைஞன். இந்தியாவில் வசிக்கும் இலங்கை தமிழ் இளைஞர் ஒருவர் தனக்கு இந்திய பிரஜா உரிமை வழங்க வேண்டுமென்றும் தன்னை இலங்கைக்கு திருப்பி அனுப்ப வேண்டுமென்றும் இளைஞன் மன்றாடி கேட்டுக்கொண்டார். ராமநாதபுரம் ஆட்சியாளர் அலுவலகம் முன்பாக இலங்கை தமிழ் இளைஞர் முழந்தாளிட்டு இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். இலங்கை தலைமன்னார் மாவட்டத்தினைச் சேர்ந்த மீனவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் இலங்கையின் உள்நாட்டுப் போர் நடந்தபோது 1997ஆம் ஆண்டு படகில் தூங்கிக் கொண்டிருந்த போது யாரோ எங்கள் படகை எடுத்து வந்த தனுஷ்கோடி பகுதியில் இறக்கிவிட்டனர். அதன் பின்னர் என்னை தனுஷ்கோடி போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். நான் 3 முறை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு 6 ஆண்டுகள் புலர் சிறையிலும் இருந்திருக்கின்றேன். போராட்டத்தில் ஈடுபட்ட இலங்கை தமிழர் பிரிஜியை விசாரணைக்கு அழைத்து சென்ற போலீசார் தற்பொழுது மண்டபம் முகாமில் எனக்கு இலங்கை தமிழருக்கான பதிவு அடையாள அட்டை சலுகையின்றி தங்க வைத்துள்ளனர். எனது தாய் தந்தையை பார்க்க இலங்கைக்கு செல்ல முடியவில்லை. பல நேரம் கோயில்களில் போடும் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுவிட்டு எங்கேயாவது உறங்கி விடுகின்றேன். இலங்கைக்கு அனுப்பி வைக்கும்படி பலமுறை இலங்கை அகதிகள் முகாம் நிர்வாகத்திடம் மனு கொடுத்திருக்கின்றேன். எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இளைஞன் கண்ணீருடன் கூறியதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 189 ரூபா, கனேடியன் டாலர் 208 ரூபா, யூரோன்றின் பெறுமதி 309 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 220 ரூபா, ஸ்டேலிங் பவுண்ட் 374 ரூபா, சுவிஸ் பிராங்க் 332 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 294 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 769 ரூபா, குவைத் தினார் 943 ரூபா, ஓமான் ரியால் 753 ரூபா, கட்டார் ரியால் 79 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 77 ரூபா, ஐக்கிய அரபு ராட்சியம் திர்ஹம் 79 ரூபா. யாழ்ப்பாண வைத்தியசாலைகளில் தொடரும் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகள். எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் 14 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கடந்த நவம்பர் மாதத்தில் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் 5 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தனர். அவர்களில் கடந்த வாரம் ஒருவர் உயிரிழந்திருந்தார். டிசம்பர் மாதத்தில் நேற்று வரையில் 58 பேர் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 4 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். ஒருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் மூவர் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பிரிவில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் சேர்க்கப்பட்டிருந்த நோயாளிகளில் சிலர் யாழ்ப்போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்றிரவு 8 மணி வரையான நிலவரத்தின் அடிப்படையில் 39 பேர் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைகளின் விடுதிகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஒற்றையாட்சியை நிராகரிப்பதற்கான பேச்சுக்களை தமிழ் கட்சிகள் ஆரம்பித்துள்ளனர். இலங்கை புதிய அரசமைப்பு தயாரிப்பில் ஒற்றையாட்சியை நிராகரித்து சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சி முறைமைக்கு புதிய அரசாங்கம் வற்புறுத்துவது தொடர்பில் வடக்கிலிருக்கும் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கிடையில் கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வுகள் தொடர்பில் 2016ஆம் ஆண்டு தமிழ் வெகுஜன அமைப்புகள் உள்ளடக்கிய தமிழ் மக்கள் பேரவை முன்வைத்த முன்மொழிவுகளை அடிப்படையாக கொண்டு பேச்சுக்கள் முன்னெடுப்பது இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நோக்கமாகும். இலங்கையின் ஒற்றையாட்சியை பௌத்த மதத்துக்கான முன்னுரிமைகளையும் பாதுகாக்கும் வகையில் மைத்திரி ரணில் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு வரைவை இலங்கையின் புதிய அரசமைப்பு சட்டமாக ஏற்றுக்கொள்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் வெளிப்படுத்தியிருக்கின்றது. புதிய அரசாங்கம் புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டுவர உத்தேசித்துள்ள இந்த சந்தர்ப்பத்தில் அந்த யாப்பு ஏக்கிய ராச்சிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பு பகிரங்கமாக அறிவித்துள்ள சூழ்நிலையில் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றோம் என்ற விடயம் தொடர்பிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிய நிலைப்பாடு தொடர்பாகவும் ஒரு புதிய யாப்பு கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய நிலைப்பாடு எவ்வகையானதாக இருக்க வேண்டும் என்ற விடயம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக பிரிட்டன் தடை விதிக்க தயங்குவது ஏமாற்றம் அளிப்பதாக யஸ்மின் சூகா அறிக்கை. சர்வதேச உண்மைகள் நீதிக்கான திட்டம் இம்மாதம் இலங்கையின் பாதுகாப்பு படையினர் இந்த அமைதிப்படையினருக்கு எதிராக 60 தடைகள் கொண்டு வர வேண்டாம். இலங்கையின் ஆயுத மோதலின் போதும் அதன் பின்னரும் இந்திய அமைதிப்படையினரும் இலங்கை பாதுகாப்பு படையினரும் இழைத்த மனித உரிமை மீறல்களுக்காக இந்த தடை வேண்டுகோளை சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் சமர்ப்பித்திருக்கின்றது. அமெரிக்கா, பிரிட்டன், கனடா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தடை குறித்த மனுக்கள் சமர்ப்பித்த ஓரிரு நாட்கள் இது குறித்து கருத்து தெரிவித்துள்ளனர். இலங்கை யுத்தத்தின் போதும் அதன் பின்னரும் இடம்பெற்ற யுத்த குற்றங்கள் குறித்து சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற யுத்த குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் குறித்து பெருமளவு ஆவண தொகுப்புகள் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான பணியின் போது மிகவும் சவாலான விடயம் என்னவென்றால், இவ்வாறான ஆவணத்திரட்டை பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்புக்கூறலை நீதியை உறுதி செய்வதற்கு நீங்கள் எவ்வாறு பயன்படுத்தப் போகின்றீர்கள்? 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் படுகொலையே பொறுப்புக்கூறலுக்கான முக்கியமான காரணம். நான் பல உலக நாடுகள் மோதல் தொடர்பான விடயங்களை கையாண்டுள்ளேன். ஆனால் யுத்தத்தின் இறுதியில் இலங்கை பாதுகாப்பு படையினர் பொதுமக்களை எவ்வாறு இலக்கு வைத்தார்கள் என்பது பயங்கரமான விடயம்.
பாதுகாப்பு வலயத்தில் 3 லட்சம் பேர் மிக நெருக்கமாக வாழ வேண்டிய நிலைமைகள் காணப்பட்டது. அந்த வேலை பாதுகாப்பு வலயத்தில் இருக்கும் மருத்துவர்கள், மனிதாபிமான பணியாளர்கள் எச்சரித்த போதிலும் அவ்வளவு பேர் அங்கு இருப்பதை மறுத்த இலங்கை படையினர் அவர்களை இலக்கு வைத்து குண்டு வீசி தாக்குதல் மேற்கொண்டிருக்கின்றனர். பொதுமக்களுக்குரிய மருந்து பொருட்கள் தேவையிருந்த மருத்துவர்கள் தங்களால் சாத்தியமான அனைத்து வழிமுறைகளையும் பயன்படுத்தி இருக்கின்றனர். பட்டினி என்ற பிரச்சினை காணப்பட்டிருக்கிறது. இது எனக்கு காசாவை நினைவுபடுத்துவதாகவும் இலங்கை நிலைமைகள் பார்க்கும்போது காசா நினைவுக்கு தோன்றுவதாக ஜஸ்மின் சூகா தனது விசேட அறிக்கையொன்றின் மூலம் தெளிவூட்டலை வழங்கியிருக்கின்றார். இலங்கைக்கான உரங்களை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தடுத்து வைத்திருக்கின்றது என்று ரஷ்ய தூதுவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இலங்கைக்கு இலவசமாக வழங்கப்பட்ட உரத்தினை வழங்குவதை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தடுத்து வைப்பதாகவும் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் கருத்து வெளியிட்டுள்ளார். உலக உணவு திட்டத்தின் கீழ் இலவசமாக இலங்கை உரங்களை வழங்குவதை ஐரோப்பிய ஒன்றியம் தடுத்தது ஏன்? இந்த உரம் வந்து சேர்வதற்கு ரஷ்ய தூதரகம் 2.5 வருடங்களாக காத்திருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு விதித்துள்ள சட்டவிரோத தடை காரணமாக ஐரோப்பிய ஒன்றிய நாடான ஸ்லாவியாவிலிருந்து உரங்கள் தடுக்கப்பட்டன. இறுதியாக நாங்கள் எங்கள் நண்பர்களுடன் இணைந்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு கண்டோம். உரங்கள் இலங்கை துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்திருப்பதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர். வடமாகாணத்தில் மயக்க மருந்து கொடுத்து நகைகள், வாகனங்கள் திருடிய கும்பல் வவுனியா போலீசாரினால் கைது. வடமாகாணத்தில் மயக்க மருந்து கொடுத்து நகைகள், வாகனங்கள் திருடும் சம்பவத்துடன் தொடர்புடைய 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் மயக்க மருந்து கொடுத்து நகைகள், வாகனங்கள் திருடும் குழு ஒன்று செயற்பட்டு வருவதுடன் அதேபோல் வடக்கிலும் அவ்வாறான குழு ஒன்று செயற்பட்டு வந்தது. இந்த குழுவால் வவுனியா நகரசபை பகுதியில் இருக்கும் சிவப்பு நிற முச்சக்கர வண்டி ஒன்றை வாடகைக்கு அமர்த்திச் சென்ற முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவரை கீழே வீழ்த்திவிட்டு குறித்த முச்சக்கர வண்டி கடத்தி சென்ற சம்பவம் ஒன்று அண்மையில் பதிவாகியிருந்தது. வன்னி மாவட்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இது தொடர்பான விசாரணை முன்னெடுத்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைதாகியிருக்கின்றனர். இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த முச்சக்கர வண்டி நீல நிற வர்ணப்பூச்சி பூசி வாகன இலக்கத்தகடு மாற்றப்பட்டு விற்பனை செய்திருந்ததை தெரிய வந்திருக்கிறது. அத்துடன் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய வடக்கில் இடம்பெற்ற மேலும் சில குற்றச்செயல்களுடன் தொடர்பட்டமை தெரிய வருகிறது. மன்னார் அடன்பம் பகுதியில் ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து மோதிரம் திருட சென்றமை மற்றும் மல்லாவி பகுதியில் டிப்பர் சாரதி ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து 2 பவுன் சங்கிலி திருடி சென்றமை என்பன தொடர்பான வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன.